முற்றம் நேயர்களுக்கு வணக்கம். Mumbai Kural இதழின் ஆசிரியர் திருமிகு Isaac அவர்கள் நமது அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார். அவரோடு சமூகத்திலே நிகழும் நிகழ்வுகள் பற்றி பேசுவோம். ஐயா வணக்கம்.
வணக்கம். வணக்கம்
ஐயா. இப்போ இந்த மது Tasmac முக்கியமாக அதில் பார்த்திங்கன்னா ஊழல் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி அந்த சேர்ந்த அரசு அதிகாரிகள் மேலெல்லாம் நடவடிக்கைகள் கூட இல்லை, அதாவது இந்த இடி சோதனை அப்படிலாம் வந்திருந்தது இப்போ தமிழ்நாட்டில். இதை பற்றி எப்படி நினைக்கிறீங்க? அதுவே மதுவே வேண்டாம்னு நினைக்கிறோம், அந்த மதுக்குள்ளேயும் ஒரு ஊழல்னு சொல்கிறாங்க. இதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
ஆமாம், முதல்ல மதுபானம் Tasmac வந்து அனுதினமும் டெய்லி கோடிக்கணக்கான பணம் புரளக்கூடிய ஒரு வர்த்தகமாக வந்து அரசாங்கமே அதை பண்ணுது.
அதை வச்சு தான் ஆட்சியே நடக்குதுன்னு வேற சொல்கிறாங்களே, அந்த பணத்தை வச்சு தான் ஆட்சியே நடக்குதுன்றாங்க.
மதுபானம் தான், மதுபானத்தின் மூலமாக தான் ஆட்சி நடக்குதுன்னு சொன்னால் அது ஒவ்வொரு தமிழனுக்கும் அவமானம்.
வெட்க
அது வந்து பெருமையாகவும் சொல்லிக்க முடியாது, ஒரு உதாரணமாக கூட அதை நம்ம எடுத்துக்கக்கூடாது.
எடுத்துக்கூடாது.
அது வந்து மதுபானத்தை வச்சு ஒரு ஆட்சி நடத்த வேண்டிய அவசியம் என்ன?
கள்ளுண்ணாமைன்னு ஒரு 10 குறள் அடங்கிய ஒரு அதிகாரமே இருக்குல்ல, அது மதுவை சார்ந்து தானே, வேண்டான்னு சொல்லி.
ஆமாம் ஆமாம். அதாவது ஒவ்வொரு பூவுக்கும் ஒரு வாசனை இருக்கிற மாதிரி ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் ஒரு தனி திறமையை இறைவன் வைத்திருக்கிறாரு. அதை வந்து மழுங்கடிக்கணும் அப்படின்னா மதுபானத்தால் தான் முடியும். மதுபானம்ங்கிறது வந்து இன்னும் சொல்லப்போனால் எந்த மாநிலத்திலையும் இல்லாத அளவுக்கு தமிழ்நாட்டில் அரசாங்கம் வந்து இதில் முன்னெடுத்து முனைப்போட செய்து அப்படின்னா பணத்தை தவிர வேறு என்ன காரணம் இருக்க முடியும்? திரள் நிதி, தினந்தோறும் திரள் நிதி, இதை தவிர வேறு என்ன காரணம் இருக்க முடியும்? மதுபானத்தை வந்து ஜனங்களை குடிக்க வச்சு நீங்கள் அதுக்கு மேலே எவ்வளோ நலத்திட்டங்கள் நிறைவேற்றினாலும், கலைஞர் ஒரு படத்தில் ஒரு வசனம் எழுதியிருப்பார், சாக்ரடீஸ் ட்ராமா, ராஜாராணின்னு நினைக்கிறேன்.
நாடகம்
அதில் சிவாஜி கணேசன் அவர்கள் பேசுவாங்க அந்த வசனத்தை, ஒரு குடம் பாலுக்கு ஒரு துளி விஷம். முதல்வர் Stalin அவர்கள் எவ்வளவு நலத்திட்டங்கள் நிறைவேற்றினாலும் இந்த மதுபானம்ங்கிற ஒரு விஷயம் வந்து மொத்தத்தை நாசம் பண்ணுது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து
இந்த மது இருக்கிறதா ஐயா? போன முறை 2011 Jeyalalitha ஆட்சி, அதற்கு பிறகு 16 Jeyalalitha ஆட்சி வந்துச்சு. அந்த 2016 தேர்தல் நேரத்தில் மதுவிலக்கை அமல்படுத்துவோம்னு திராவிட முன்னேற்ற கழகம் சொன்னாங்க.
சொன்னார்.
அந்த காரணம்தான் ஆட்சிக்கு வர இயலாமல் போனது என்பதற்காக அவங்க வந்து மதுவிலக்கு பற்றி பேசுறதில்லை அப்படின்னு ஒரு செய்தி இருக்குது. இது
அது உண்மைதான். ஏன்னா அந்த வீடியோ நானே பார்த்தேன். நீங்கள் சொல்கிறீங்க அவர் வந்து படிப்படியாக மூடுவேன்னு சொன்னதாக.
நான் பார்த்த வீடியோவில் படிப்படியாக அல்ல, ஒரே அடியாக மூடுவோன்னு தான் முதல்வர் அவர்கள், இன்றைய முதல்வர் Stalin அவர்கள் சொன்னது. ஆனால் அதுக்காக ஒரு எந்த முன்னெடுப்பும் எடுக்கலை. மாறாக இலக்கு நிர்ணயத்தை மதுபானத்தை விற்கிறதுக்கு தான் முயன்றார்களே ஒழிய, முயல்கிறார்களே ஒழிய வேறு எதுவும் நடந்த மாதிரி தெரியல.
இருக்கு. இப்போ இந்த மதுனால நிதி வருது, அதை வச்சு ஆட்சி நடத்த வேண்டிய சூழல் இருக்குது. அப்படின்ற போது இந்த மது இல்லைன்னா நிதி பற்றாக்குறை வரும். அப்போ அதற்கு மாற்றாக அரசுக்கு நிதி வருவதற்கான வாய்ப்புகள் எப்படி இருக்குது? அதை வந்து எந்தெந்த துறைகள் இருக்குது, அந்த மாதிரி நீங்கள் ம் ம்
எவ்வளவோ இருக்குது. மணல் குவாரி, கல் குவாரி, இன்னும் எத்தனை விஷயங்கள் வந்து தனியாக
அதெல்லாம் இயற்கை வளங்களை நீங்கள் சூறையாடுறீங்கன்னு சொல்லி ஒரு பிரச்சனை வருது, அதையும் தொட முடியல.
வருது இல்லையா?
ம்.
இயற்கை வளங்களை வந்து தனியார்ட்ட கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து சில பத்திரிகைகளில் நக்கீரனில் எழுதியிருந்தாங்க, மூவேந்தர்கள்னு சொல்லி ஒரு 3 பேரை குறிப்பிட்டு இவங்க கையில் தான் அது இருக்குது. இதில் கோடிக்கணக்கான பணம் சட்ட விரோதமாக புரளுது, கபலீகரம் பண்ணப்படுகிறது அப்படின்னு சொல்லி பல வருஷமாக. இன்னும் சொல்லப்போனால் இப்போது
இப்போ அரசு நடத்தலைன்னா கூட தனியார்கள் அதை வந்து தெரியாமல் பண்ணிட்டு இருக்காங்க.
அரசு கையகப்படுத்தி சட்டங்கள் இருக்குது, காவல்.
ம். முறைப்படுத்தணும். ம்.
ஆமாம், அந்த வியாபாரத்தை அவங்களே முறைப்படுத்தி நடத்தினா அதில் திரள் நிதி கிடைக்கும் இல்லையா?
ம்.
ஆனால் அதை விட இது ஈஸியாக இருக்குது. எது? மதுபானம். Tasmac இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு இல்லை பாஸ்மார்க். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடான்னு சொல்ல முடியாது. காரணம், காலையிலே அவன் வந்து எப்படா அந்த கடை திறக்கும் அப்படின்னு காத்திருந்து ஒரு ட்ரைசைக்கிள் ஓட்டுறவன். நான் நிறைய இதை பற்றி அப்சர்வ் பண்ணதுனால நான் சொல்கிறேன். ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். ஒரு கூலிக்கு ட்ரைசைக்கிள் ஓட்டுறவன் காத்துட்டே இருக்கிறான். ஏதாவது ஒரு கூலி கிடச்சிது அப்படின்னா அதில் கையில் வச்சுட்டு அதை வீட்டுக்கு கொடுக்கறதுக்கு வைக்கிறது இல்லை. ட்ரைசைக்கிள்காரர்கிட்ட கொஞ்சம் பணம் கிடைக்கிது. அவர் பார்த்தாலும் இப்படி தான் இருக்கிறாரு, எலும்பும் தோலுமாக இருக்கிறாரு. அவர் அந்த மதுபான கடை திறந்த உடனே கையில் இருக்க பணத்தை கொடுத்து அதை ஒரு கட்டிங்னு சொல்லுவாங்க, அதாவது ஒரு கால் பாட்டிலில் பாதி.
ம்.
ஏன்னா இதை பற்றி நான் சில செய்தி படங்கள் ஒன்று நான் எடுத்தேன், அதனால் எனக்கு அந்த பாஷைகள்லாம் தெரியும்.
சரி. ம்.
அவன் கையில் இருக்க பணத்தை கொடுத்து அதை வாங்கின பிறகு பிச்சை எடுக்கிறதுக்குரிய வெக்கம் போயிடுது அவனை விட்டு.
ம்.
சுயமரியாதைங்கிறது மறந்தே போகுது. அடுத்தால மீதி அடுத்த கட்டிங்க்கு அவன் உள்ளே பிச்சை எடுக்க ஒரு 5 ரூபா கொடுங்க ஐயா, ஒரு 10 ரூபா கொடுங்கன்ட்டு ஒரு டேபிளாக யாரும் கொடுக்கறதில்ல.
பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட.
ஏன்னா இருக்கிறவனே அந்த நிலைமையில தான் உட்காந்து குடிச்சிட்டு இருப்பான் பெரும்பாலும். எல்லோரும் வசதியோடு வந்து உட்காந்து குடிக்கிறதில்ல.
ஆமாம்.
அதுவும் அதுக்கு பழக்கப்பட்டு அடிமையானவங்க தான் காலையிலேயே ஓடி போகிறதாங்க. அதுக்கப்புறம் இவன் என்ன பண்ணுறான், எப்படியாவது பிச்சை எடுத்து அடுத்த கட்டிங்கும் போட்டுட்டு அந்த ட்ரை சைக்கிள்லேயே தூங்குறான்.
அந்த முதல் வேலையோட முடிஞ்சுது அன்னைக்கு.
முடிஞ்சது அன்னைக்கு உழைக்க வேண்டிய ஒருத்தன் அவன் ட்ரை சைக்கிளில் ஒரு கூலி தொழிலாளி தூங்கினான் அப்படின்னா அவன் வீட்டில் எப்படி அடுப்பெரியும்?
அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகிறான் பசியோட, ஏதாவது இருக்குதான்னு பார்த்தா என்ன இருக்கும், இவன் கொடுத்தா தானே அங்கே சமையல் நடக்கும். அப்போது ஒய்ஃபுக்கும் அவனுக்கும் சண்டை வருது, அவளை போட்டு அடிக்கிறான், உன்னை சூசைட் பண்ணுறா, அல்லது அக்கம் பக்கத்தில் உள்ளவன் பூரா ஒரு அவமானம். அந்த குடும்பம் அன்னைக்கு பட்னியோடு படுத்திருக்கும். அவனுக்கு குழந்தைங்க இருந்தால் அவங்க நிலைமையும் அதான். ஒரு ஸ்கூலில் பேரண்ட்ஸ் மீட்டிங் நடக்கு, ஒரு பிள்ளை பதட்டத்தோட, இது வந்து சேத்பட்டில் நான் பார்த்தது, ஒரு பிள்ளை வெளியே உள்ளே ஓடிட்டே இருக்குது. அந்த பிள்ளை வந்து 9த்தோ 10த்தோ படிக்கிறது. என்னம்மா என்ன இல்லை, அப்பா வரதா சொல்லியிருந்தாங்க, அவங்க வந்தால் நான் சொல்கிறேன், உங்கள் அப்பா எனக்கு தெரியும், நான் அனுப்பி வைக்கிறேன், நீ உள்ளே போய் ஆடிட்டோரியத்தில் உட்காரு. இல்லை அப்பா வர வேண்டாங்கிறதுக்காக தான் நான் அங்கே இருக்கிறேன். என்ன விஷயமான? இல்லை அங்கிள், சொல்கிறதுக்கு ஏன்டா தயங்குறா? பரவாயில்ல சொல்லுமா. இல்லை வந்தால் அப்பா வந்து நல்லா குடிச்சிட்டு தான் வருவார், அதனால் அவர் வர வேண்டான்னு சொல்லுங்கள் அங்கிள். அந்த பிள்ளையோட மனநிலையை பாருங்கள், தகப்பன் வந்து குடிச்சிட்டு உள்ளே வந்தான் அப்படின்னா நமக்கு அவமானம் அப்படின்னு அந்த பிள்ளை பதறிட்டே நிற்குது. சரிம்மா நான் பார்த்துக்கிட்டேன், நீ போ. சொன்ன மாதிரி அந்த ஆள் குடிச்சிட்டு தான் வந்தான். நான் அப்போ சொன்னேன், உனக்கு இன்னொரு கட்டிங் நான் வாங்கி தரேன், என் கூட வான்னு சொல்லி. அப்படி தான் நான் அங்கேருந்து, இல்லை சார் பிள்ளைக்கு மீட்டிங் இருக்குது, நீ இந்த லட்சணத்தில் போனீன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், நீ போக வேண்டாம், நீ வா, அல்ல நீ போ அப்படின்னு சொல்லி அவனை கையில் காசு கொடுத்து அந்த இடத்த விட்டு திருப்பி அனுப்பினேன்.
ம் கூட்டு
பிள்ளைங்க அதான் ஏழை குடும்பம், நடுத்தர குடும்பம், பணக்கார குடும்பம், எல்லா குடும்பத்துலேயும் மதுபானம் வந்து ஒரு அரக்கனை போல் குடும்ப நிம்மதி, குடும்பத்துடைய பொருளாதாரம், வாழ்வாதாரம் எல்லாத்தையும் சதிச்சிட்டு இருக்குது. தலை நிமிர்ந்து நில்லடான்னு எப்படி நிற்பான்? அவன் தான் தலை தொங்கிருத, அடிமையில் அடித்து போதையில் வந்து தலை நிமிர்ந்து எப்படி நிற்க முடியும்? அவனுடைய லாங்குவேஜ், கேரக்டரு, அவனுடைய ஸ்கில்ஸ்.
இப்போ இந்த மது எல்லா மாநிலங்கள்லேருந்து தானே இருக்குது, நீங்கள் Thamizhargalukku மட்டும் சொல்கிறீங்க.
அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மதுபானத்தை அவங்களே மதுபான கடைகளை, பார்களை அரசாங்கமே நடத்துகிற ஒரு இது எப்போ உள்ளே வந்ததோ அப்போ வந்து அது சீரழிவு அப்போவே தொடங்கிட்டு இது வந்து தலைமுறை சீரழிவு. மற்ற மாநிலத்தை விட நம்ம மாநிலம், ஏன்னா நான் பாம்பேயில் பார்த்துருக்குறேன், அங்கே உள்ள பார்களுடைய நடைமுறைகள் வேறு. அப்புறம் இன்னொரு கேரளா கூட கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
பக்கத்தில் பக்கத்தில் பாண்டிச்சேரி இருக்கு.
பாண்டிச்சேரி பக்கத்தில் இருக்குது. பாண்டிச்சேரி வந்து ஒரு டூரிஸ்ட் லொக்கேஷன் சொல்லி அந்த காலத்துலேருந்து சில கட்டுப்பாடுகள் அங்கே தளர்வு. குடிக்கணும்னு நினைக்கிறவங்க இங்கேருந்து எல்லை தாண்டி போய் குடிச்சிட்டு வந்த காரியங்கள் அப்பவும் நடந்தது, இப்போவும் நடக்குது அங்கேருந்து.
ம். இப்போ இல்லையா, இப்போ இதை நிறுத்திட்டா, தமிழ்நாட்டில் நிறுத்திட்டா, இந்த விஷச்சாராயம் சொல்லி அதை காய்ச்சி நிறைய பேர் செத்து போகிறாங்களே, அப்படி இப்போ சாக வேண்டாம் எதையாவது குடிக்கட்டும்னு ஒரு எண்ணத்தில் கூட பண்ணியிருக்கலாம்ல Tamilnadu அரசு.
அதாவது ஒரு தேசத்தில் தற்கொலை அதிகமாகுது மன்னா அப்படின்னு ஒரு மந்திரி சொல்லும்போது மன்னர் கேட்டார், என்ன செய்யலான்ட்டு. தற்கொலை செய்ய ஆசைப்படுறவங்கள நம்மளே பிடிச்சி கொலை பண்ணிடலாம், அதுக்கு ஒரு கட்டணத்தையும் வசூல் பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இது.
ம். அரசாங்கம் மது நடத்த.
கள்ளச்சாராயம் பெருகும்னா காவல்துறை எதுக்கு இருக்குது? காவல்துறை கட்டமைப்பை விஸ்தரிப்பு பண்ணுங்க. நிறைய நிரப்பப்படாத பணியிடங்கள் இருக்குது அப்படின்னு ஒரு செய்தி நான் பார்த்தேன். நிரப்பப்படாத பணியிடங்கள். காவல்துறையில் வந்து என்ன பண்ணுறாங்க, கையில் ஸ்வைப்பிங் மிஷினை வச்சுட்டு ஹெல்மெட் இல்லாமல் வரவனை பிடிச்சி ஃபைன் போடுறாங்க. ஒரு Tasmac கடைக்கு முன்னால் அவ்வளோ வண்டி நிற்குது, டூ வீலர். அவன் குடிச்சிட்டு வண்டியை வீட்டுக்கு உருட்டிட்டா போவான், ஏறி தானே போவான். அங்கே ஒரு போலீஸ் ஒன்று நிறுத்த வேண்டியது தானே. 10,000 ரூபாயோ 5,000 ரூபாய் ஃபைனு குடிச்சிட்டு வண்டி ஓட்டினா வசூல் பண்ண வேண்டியது தானே, குடியும் குறையும். அப்போ அரசாங்கம் வந்து இல்லை பொறுப்பு இல்லாமல் நடந்துக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
இப்போ இந்த மது Tasmac விஷயத்தில் மட்டும் அரசு செய்வது சரியில்லை அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா? இல்லை இந்த Tamilnadu அரசு இப்போ ஆண்டு கொண்டிருக்கிற Dhiravida model Arasu சரியாக நடைபெறவில்லை அப்படின்னு சொல்ல வரீங்களா? ஏன்னா நீங்கள் நிறைய குற்றச்சாட்டாக சொல்கிறதா தெரியும்.
அதாவது திராவிட அப்படின்னு ஆரம்பிப்போம், Anna அறிஞர் Anna விலேருந்து தொடங்கணும். அவர் வந்து ஒரு வருஷம்தான் ஆட்சி பண்ணார். அவர் காலத்தில் அந்த பிரச்சனை எழலை. காரணம், குடிச்சிட்டு ரோட்டில் இருந்தாலும் அரெஸ்ட் பண்ணி போலீஸை தூரத்தில் ஒரு கார்ப்பரேஷன் ஊழியர் வந்து காக்கி ட்ரெஸ்ஸில் வந்தால் கூட குடிச்சிட்டு வந்தால் ஓடி ஒளிகிற அளவுக்கு பயம் இருந்தது.
பயப்படுவாங்க.
அந்த பயம் திருப்பி வரணும். பகல் நேரத்தில் எவனும் குடிச்சிட்டு ரோட்டில் நடமாடினா வேலை எப்படி நடக்கும்? அவன் ஆஃபீஸ் போக மாட்டான், உழைக்க மாட்டான். அவன் சொந்த தொழில் செய்கிறவனாக இருந்தால் கூட குடிச்சிட்டு போய் அவன் தொழிலில் உட்காந்தோம்னா தொழில் உருப்படாது. அதான உண்மை. ஆமாம், நான் வருத்தத்தோடு சொல்கிறேன். அமைச்சர் முத்துசாமி சொன்னார், கட்டிட தொழிலாளர்கள் வந்து காலையில் ஒரு கட்டிங் போட்டு போனால் வேலை சுறுசுறுப்பாக நடக்கும்னு. அது எந்த மாதிரியான ஒரு கான்செப்ட்னு எனக்கு புரியலை. அதை எப்படி அவர் அப்படி சொல்லியிருக்கக்கூடாது. குடித்தா அந்த வேலை உருப்படாது. அல்லது
இல்லை, அப்போ சிலர் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக கையெல்லாம் ஆடிக்கிட்டு இருக்கோம், ஒரு சின்ன கொஞ்சம் குடிச்சிட்டா அப்புறம் நல்லா வேலை செய்வாங்க. அதுவும் நடைமுறையில் இருக்கத்தானே செய்யுது.
ஆட்டத்துக்கு காரணம் என்ன?
ம்.
ஏற்கனவே குடியில் இருந்தது தானே. இனி நமக்கு இது கிடைக்காது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்துட்டாலே ஆட்டம் நின்றோம்.
இந்த கொரோனா நேரத்தில் இருந்த மாதிரி வந்துடலாம்.
அதே தான் நான் சொல்ல வந்தேன்.
ம் ம்
கொரோனா டைமில் வந்து ஃபுல் லாக்டவுனில் வந்து மதுபானம் இல்லாமல் தானே இருந்தது.
ம்.
அப்போ ஃபுல் லாக்டவுன் எடுக்கிற வரைக்கும் அவன் நடுங்கிட்டே இருந்தான். எத்தனை மாதங்கள் கடைகள் மூடப்பட்டிருந்து, போக்குவரத்து கிடையாது.
ஆமாம்.
அதை அப்படியே கண்டினியூ பண்ணியிருந்தால் நல்லா இருந்திருக்கும்.
இப்போ இந்த சூழல் இல்லைங்கய்யா, இப்போ இந்த மது இருக்கிறதுனால நடந்து கொண்டிருக்கிற ஆட்சி 2026 தேர்தலை சந்திக்கும் போது பாதிப்பை ஏற்படுத்தும், அந்த ஆட்சிக்கு பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக ஏற்படுத்தும், கண்டிப்பாக ஏற்படுத்தும்.
ம்.
காரணம், பிரதமர் நரேந்திர மோடி ஒவ்வொருத்தர் அக்கௌண்ட்லேயும் 15 லட்ச ரூபா வரும்னு சொல்லி எப்படி முதல் முதல்ல ஆட்சிக்கு அவர் வந்தாரோ அதே மாதிரி மதுபானம் தொடர்பாக, Tasmac கடைகள் தொடர்பாக முதல்வர் Stalin கொடுத்த வாக்குறுதியை பற்றி அவர் அதை யோசிக்கவே இல்லை.
ம். இல்லை, அப்படி வாக்குறுதி கொடுத்து அதை நடைமுறைப்படுத்தல தான் வந்துட்டாங்களே.
எது?
இப்போ வெற்றி பெற்று ஆட்சியில் இருக்கிறாங்க. ஏற்கனவே மதுவிலக்கு வந்துருன்னு சொன்னதுனால தான் 2016 ஒரு தோல்வி இருந்தது.
ஆமாம், இது இந்த டாபிக் வந்து வேறு டாபிக், ஆனாலும் நான் அதுக்கு பதில் சொல்கிறேன்.
இப்போ சரி,
எப்படின்னா, முதல்வர் Stalin, அதாவது 2021 எலெக்ஷன் சூழ்நிலை வந்து Stalin வரணும் அப்படிங்கிறத விட இன்னார் வரக்கூடாதுங்கிறதுல மக்கள் கவனமாக இருந்தாங்க. அது Stalin உக்கே தெரியும், முதல்வர் Stalin அவர்களுக்கு அது கண்டிப்பாக தெரியும். இவர் வந்து
இப்போ அதே நிலை தானே தொடருது. இப்போ அவங்க Stalin தான் இருக்கணும், வேறு யாரும் அதுக்கு சரியான ஆள் இல்லை அப்படி தான் இருக்கு.
அது உண்மை. காரணம்,
ம்
முதல்வர் Stalin ஐ தவிர வேறு யார் திருப்பி வந்தாலும் Tamilnadu விற்கப்பட்டு போகும். அது எங்கெங்கே என்னென்ன நடக்கும், எது எது விரும்பத்தகாத எல்லாம் உள்ளே வரும். காரணம், Stalin ஐ தவிர இப்போ வேறு யாரும் இல்லை. அதை உணர்ந்தாவது Stalin அவர்கள் மதுபான கடைகளை வந்து மூடுறதுல உறுதியாக இருக்கணும்.
ஏன்னா அப்படி உறுதியாக இருந்தால் அந்த அவர் சொல்கிற 200 தொகுதிகளுக்கு மேல் வெல்லலாம் அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியுமா?
அதை இப்போவே தொடங்கிடணும்.
ம்
என்ன பண்ணணும், முதல்ல வந்து தரக்கட்டுப்பாட்டு சோதனைக்கு உட்படுத்த வேண்டும். எல்லா மதுபான கடைகளில் இருக்கிற மதுபானங்களையும் இப்போ ஒரு 3 கம்பெனி, ஒரு ஜெகத் ரட்சன் கம்பெனி, அப்புறம் ஜெய முருகன் ஏதோ ஒரு பேர், இன்னொரு பேர், இவங்க தான் சப்ளை பண்ணுறாங்க.
ம்
இப்போ அந்த சசிகலா குடும்பத்தில் உள்ள ஒன்று பேர் டக்குனி வாயில் வரல, இவங்க தான் சப்ளை பண்ணுறாங்க.
ம்
இதில் திரள் நிதி உண்டு, அப்புறம் இன்னொன்று உண்டு, புரிந்துணர்வு ஆதாய சமரச ஒப்பந்தம்.
ம்
இந்த ஆதாயம் வந்து ஆளும் வர்க்கத்துக்கு மட்டும் போகலை, அதிகார வர்க்கத்துக்கு மட்டும் போகலை, எதிர்த்து கூச்சல் போடுறவங்களுக்கும் குறைக்கிற நாய் அடிக்கிற நாய் எல்லாருக்குமே போகுது.
ம் போயிரு
அதனால தான் இவங்க Tasmac ஐ பற்றி அப்பப்போ லேசாக வாயை திறந்து மூடுறாங்க மீன் மாதிரி. உறுதியாக அவங்க அதை பற்றி சொல்கிறதில்ல.
எதிர்க்கலை. ம்
தூத்துக்குடி எம்பி கனிமொழியாக சொன்னாங்க, இது வந்து தாலி அறுப்பு Tasmac அப்படின்னு. இது வரைக்கும் இந்த 4 வருஷத்தில் எத்தனை பேர் தாலி அறுந்ததுங்கிற கணக்கு எனக்கு தெரியல, ஒருவேளை அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். இது வந்து ஒரு பித்தலாட்டமான ஒரு இதாக தான் நான் பார்க்குறேன். அரசாங்கம் உறுதியாக இருந்தால் முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, இம்மிடியேட்டாக நீங்கள் சொன்ன மாதிரி கடைகளை மூட முடியாது. ஆனால் Tasmac பார்களை மூடிடலாம். மூடிட்டு கடைகளில் கிடைக்கிற மாதிரி பர்மிட் சிஸ்டம் முதல்ல இருந்தது, அதே மாதிரி கொண்டு வந்து டோட்டலாக முதல்ல கண்ட்ரோல் பண்ணணும்.
ஆமாம்,
இந்த ஒரு வருஷம் அவங்க இதை ப்ராக்டிஸ் பண்ணலாம்.
படிப்படியாக குறைச்சிடலாம்.
பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு மொலாசஸ் ட்ரிங்க்ஸ்னு ஒன்று உண்டு.
ம் ம்
அதாவது புரிகிற தமிழில் சொல்லணும்னா மிலிட்ரி சரக்கு.
ம்
அது வந்து ஃபஸ்ட்டு மொலாசஸ்.
ம்
அது மட்டும் கிடைக்கிற மாதிரி நியாயமான விலைக்கு, இந்த 5 மடங்கு 6 மடங்கு வச்சு விற்கிற வேலை இருக்கக்கூடாது. ஏன்னா ஃபஸ்ட் மொலாசஸ் உடல் நலத்துக்கு வந்து பெரிய அளவுக்கு தீங்கு விளைவிக்காது.
கேடு.
அதுலேயும் உண்டு, அது கொஞ்சம் லேட் ஆகும். செகண்ட் மொலாசஸ் அதுக்கப்புறம் ஒரு டீ கடையில் டீ போடுறாங்கல்ல, இந்த பை டீ, அதில் வந்து முதல்ல ஒரு டீ போட்டு அந்த ஃபஸ்ட்டு டீ குடிக்க நல்லாயிருக்கும்.
ம் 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 ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் கூட்டம் வர வர அதில் ஹாட் வாட்டரை ஊற்றி ஊற்றி திருப்பி திருப்பி ஊற்றுறாங்கல்ல, அப்புறம் அதில் போதை ஏறலைன்னா ஸ்பிரிட்டு, இதெல்லாம் என்னங்கிறது கடவுளுக்கு தான் தெரியும் என்ன நடக்குது அப்படிங்கிறது.
மறுபடியும் மறுபடியும் ஊற்றுவாங்க. ஆ ஆ
ஆனால் தரமுள்ள மதுபானம் ஃபஸ்ட்டு மொலாசஸ் ட்ரிங்க் நியாயமான விலைக்கு கிடைக்கிற மாதிரி பண்ணணும். இம்மிடியட்டாக பாரை மூடிடணும். அரசாங்கம் பார் நடத்தக்கூடாது, பகலில் எவனும் குடிச்சிட்டு ரோட்டில் நடக்கக்கூடாது அப்படிங்கிறத உறுதியான ஒரு சட்டமாக்கி காவல்துறை கட்டமைப்பை விஸ்தரிக்கணும். அப்படின்னா கண்டிப்பாக அறிவார்ந்த தமிழர்களை உருவாக்க முடியும். இப்போ வந்து வேட்டி இல்லாமல் ரோட்டில் நடக்கிற தமிழர்னு தான் நம்ம பார்க்குறோம். ஒரு ஸ்கூல் பிள்ளை வந்து அப்பான்னு சொன்னதில் வந்து அவர் ரொம்ப நெக்குருகி போனார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்.
மகிழ்ச்சி.
கரெக்டாக ஒரு மாநில முதல்வர் வந்து தகப்பனுக்கு சமம் தான், நான் அதை மறுக்கலை. அதே நேரத்தில் ஒரு அவன் அந்த பிள்ளை பெற்ற அப்பன் வந்து மதுபான கடையில் வேட்டி இல்லாமல் அன்றவர் இல்லாமல் கிடக்குறான் அப்படின்னா அது அந்த பிள்ளைக்கு வந்து எவ்வளோ அவமானம். அது வந்து அந்த பிள்ளையோட வறுமை கோட்டுக்கு கீழே போகிறது மாத்திரமில்லை, தலை நிமிரவே முடியாது. நீங்கள் எவ்வளோ அந்த உரிமை தொகை அது இதுன்னு நிறையா இது பண்ணுறாரு.
பண்ணுறாங்க.
தங்களுக்கு தேவையானதை தாங்களே சம்பாதிக்கக்கூடிய சுயமரியாதையோட கூடிய சம்பாத்தியத்திற்குரிய வழிவகைகளை ஒரு அரசாங்கம் ஏற்படுத்தணுமே ஒழிய இலவசங்களை கொடுத்து மக்களை சோம்பேறி ஆக்குறது, எப்படா மாதம் வரும் இந்த 1000 ரூபாய் கிடைக்காதுன்னு 1000 ரூபாய்க்கு ஏங்க வைக்கக்கூடாது ஒரு அரசாங்கம்.
முடிவாக மது விலக்கு வேண்டும் அப்படின்ற நிலைக்கு வர்றீங்க நீங்கள்.
ஆமாம், முதல்வர் Stalin ஓட அதிகார பீடத்துக்கு வலு சேர்க்கும்.
நன்றி. உங்கள் கருத்துக்கு எங்களுக்கு நன்றி.
வணக்கம்.
நேயர்களே, அடுத்த நிகழ்வில் வேறொரு ஆளுமையோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.